யமுனையாற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடு தானா பார்வை பூத்திட பாதி பாதிப்பாத்திட பாவிராதையோ வாட யமுனையாற்றிலே ஈரக்காட்டிலே கண்ணனோடு தானா பார்வை பூத்திட பாதி பாதிப்பாத்திட பாவிராதையோ வாட இரவும் போனது பகலும் போனது மனநில்லையே கூட இளைய கண்ணியின் நீக்கிடாத கண் இங்கும் அங்குமே தேட இரவும் போனது பகலும் போனது மனநில்லையே கூட இளைய கண்ணியின் நீமை கிடாத கண் இங்கும் அங்குமே தேட ஆயப்பாடியில் கண் பது அங்கு தொன்னையும் பாவம் ராதா யமுனையாற்றினே ஈரக்காற்றினே தானாட பாதை போத்திட பாதை பார்த்திட பாவி ராதையோ வாட